இந்தா நம்ம ஏரியா ய பாத்தீங்களா? ஒரு மாஸ்டா மாச்சி. எங்க அப்பா கிட்ட வளருறான். பாக்கத்தான் கொர கொரன்னு இருப்பான், ஆனா உள்ளுக்குள்ள செம தங்கமான ஆளு. இன்னைக்கு சாயங்காலம் மழை வேற சும்மா தெறிக்க விட ஆரம்பிச்சிருச்சு. மெட்ராஸ்ல மழைனா சும்மாவா? தெருவெல்லாம் ஒரே சகதி. யும் அவனோடவா அந்த பைக் ஓரமா நின்னு சும்மா ரோடே அவனோடது மாதிரி பார்த்துட்டு இருந்தான். அப்பத்தான் எங்கேயோ ஒரு சின்ன சத்தம். மியாவ் மியாவ் நு. யும் காத சப்புனு தூக்கி கவனிச்சான். ஒரு குட்டி பூனைக்குட்டி அந்த மழைநீர் கால்வாய்க்கிட்ட ஒரே நடுக்கத்தோட நின்னுக்கிட்டு இருந்துச்சு மாச்சி. கால்வாசி தண்ணி உள்ள போய் எப்போ விழுவோமோன்னு பயந்துக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தா அந்த பக்கமா ஒரு ரவுடி நாய் ஒண்ணு பூனைக்குட்டிய சீண்டிட்டு வந்துச்சு. க்கு கோபம் வந்துருச்சு. அடப்பாவிகளா, சின்ன உயிரை ஏண்டா இப்படி பயமுறுத்துறீங்க ன்னு அவன் மனசுல நினைச்சிருப்பான் போல. அடுத்த செகண்ட் புஜ்ஜி ஒரு கர்ஜனை போட்டான் பாரு மாச்சி. அந்த ரவுடி நாய் உயிர் பயத்துல வாலை சுருட்டிட்டு ஓடிருச்சு. புஜ்ஜி மெதுவா அந்த பூனைக்குட்டி கிட்ட போனான். பூனைக்குட்டி இன்னும் நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. புஜ்ஜி ரொம்ப கெசுவா மூக்கால பூனைக்குட்டிய தள்ளி கால்வாய்க்குள்ள இருந்து பத்திரமா வெளியே எடுத்தான். அவனோட பெரிய வாய்க்குள்ள பூனைக்குட்டி அசால்டா உட்கார்ந்துருச்சு. கேது புஜ்ஜி தெறிக்க விட்டான்டா. இப்போ பாரு, அந்த பூனைக்குட்டி யோட பக்கத்துல அவனோட கிழவரான உடம்புல சும்மா உரசிக்கிட்டு இருந்துச்சு. யும் ஒரு மாதிரி செல்லமா பூனைக்குட்டிய நக்கி கொடுத்தான். அடடா! அந்த குட்டி பூனை பயமெல்லாம் விட்டுட்டு யோட காதுக்குள்ள போய் தூங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு ஜோடி மாச்சி. ரெண்டு பேரும் எங்கேயோ மாமா மச்சான் மாதிரி ஆயிட்டாங்க. யாரு பார்த்தாலும் அடேங்கப்பா என்ன ஒரு பாண்டிங் னு சொல்றாங்க. அதான் மாச்சி, இப்பெல்லாம் எங்க ஏரியாவுல புஜ்ஜி எங்கேயோ போனா அந்த குட்டி பூனை அவனோட வாலை பிடிச்சுக்கிட்டே பின்னாடியே வரும். ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத நண்பர்கள் ஆயிட்டாங்க. க்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கார்டியன் கிடைச்சிருச்சு. அவனோட கெத்து மட்டும் குறையல, ஆனா இப்போ ஒரு சாஃப்ட் சைடு வேற வெளியில வந்துருச்சு. இந்த ரெண்டு உயிரும் நமக்கு மனுஷங்களுக்கே ஒரு பாடம் மாச்சி. அன்புங்கிறதுக்கு உருவம் ஜாதி எல்லாம் கிடையாதுன்னு தெரிக்க விடுறாங்க.